எவரொருவரும் இந்த துவாவை படிக்கிறாரோ அல்லாஹ் தலா அவருக்கு கவலை கஷ்டம் நெருக்கடி எம்பிட்டு இருந்தாலும் அதை எல்லாத்தையும் அப்படி உல்ட்டாவாக மாற்றிடுறான் அப்படியே மகிழ்ச்சியை கொடுத்துருவான் அப்படியே ஆனந்தத்தை கொடுத்துருவான் அப்படியே நிம்மதியை கொடுத்துருவான் அப்படியே அவர் சந்தோஷத்தில் இருப்பார் என்ன துவாது பெருமானா செல்லல்லா சின்ன ஆகல் அல்லாஹ் ம இன்னி அப்துக்க வபுனு அப்துக்க வபுனு அம்திக்க நாசிய தீ வி எதிக்க மாதின் ஃபி யஹ ஹ கும க இஸ்மின் ஹுவலக சம்மை த விஹி நஸ்ஸக்க அவு அவன் அலா கித்தாபிக்க கொஞ்சம் மூச்சு விடுங்க அப்படிங்கிறீங்களா இம்பிடி பெருசு துவாச்சிருந்தா நாங்கள் எங்கிட்டு ஓதேன் நம்ம எல்லாத்துக்கும் அவ்வ அதை விட அதிகமான கவலை இருக்குது எம்புட்டு பெரிய துவாவா இருக்கோ இதை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு கவலை இருக்குது எனவே இது பெருசு இல்லை இந்த துவாவினுடைய அளவு பெரிதில்லை நிச்சயம் கவலை நீங்கி அதை மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் பெருமானா சொன்னார்கள் தினசரி இந்த துவாவை ஓதுங்கள் நாங்கள்